இந்த எஸ்ஐஆர் திட்டத்தின் மூலமா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமாக தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. இந்த தொண்ணூத்தி ஏழு லட்சத்து வாக்காளர்கள் முக்கிய முக்கியமானவங்க பெரும்பான்மை யாருன்னு பாத்தீங்கன்னா மகளிருடைய வாக்குகள், சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நிச்சயம் மகளிரும் சிறுபான்மையினரும் பாஜகவுக்கும் அடிமைகளுக்கும் வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்னு திட்டம் போட்டு தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. சென்னையில மட்டும் பதினாலு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்குது ஒன்றிய அரசு, எலெக்ஷன் கமிஷன். இங்க வந்திருக்கக்கூடிய உங்ககிட்ட நான் உரிமையோடு கேட்டுக்கொள்வது, நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பெயர் வரைவு வாக்காளர் பட்டியல்ல இடம்பெற்றிருக்கா? உங்க பெயர் மட்டுமல்ல, உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க குடும்பத்தினர், உங்களுடைய நண்பர்கள், அவங்களுடைய பெயர்கள்லாம் இடம்பெற்றிருக்கான்னு தயவு செய்து போய் சரி பாருங்க. வருகின்ற பதினெட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கு, டைம் இருக்கு நம்முடைய பெயர்களை சேர்ப்பதற்கு. கழகத்துடைய பிஎல்ஏ டூக்கள் மூலமாக உங்களுடைய பெயரை மீண்டும் வாக்காளர் பட்டியலை சேர்ப்பதற்கான முயற்சியில தயவு செய்து ஈடுபடுங்க. தகுதியான ஒரு வாக்காளருடைய பெயர் கூட வாக்காளர் பட்டியலிருந்து விடுபட்டு விடக்கூடாது. உங்களுடைய வாக்குரிமையை நாம பாதுகாத்தாக வேண்டும். வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பொழுது தமிழ்நாட்டுடைய சுயமரியாதையை, நம்முடைய மாநில உரிமையை பாதுகாக்கின்ற தேர்தல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட மாடல் பார்ட் ஒன் நாலரை வருஷம் ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக செய்திருக்கிறார். பார்ட் டூவை நிச்சயம் தமிழ்நாட்டு மக்கள் அமைச்சு கொடுப்பாங்க. அது நம்முடைய ஆட்சியுடைய சாதனைகள் நிச்சயம் தொடரும். ஆகவே இந்த அரசுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் அதிகமான தொகுதியில நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகம் வென்று மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். மீண்டும் மீண்டும் நம்முடைய முதலமைச்சர் தான் முதலமைச்சர் உட்காருவார்.